இப்ப தல ரசிகர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படா தீபாவளி வரும் தீபாவளி வரும் தீபாவளி வரும்னு வெயிட் பண்ணாங்க. தீபாவளியும் போயிடுச்சு, விடாமுயற்சியும் போயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இல்ல எங்க படம் பொங்கலுக்கு வரப்போகுது அப்படின்ற வெறியில தல ரசிகர்கள் எல்லாம் சுத்திட்டு இருந்தோம். பட் பாத்தீங்கன்னா பொங்கலுக்கும் வந்து விடாமுயற்சி ரிலீஸ் ஆகாது அப்படின்ற சோக அப்டேட்டோட இந்த வருஷத்தை தொடங்கிய தல ரசிகர்களுக்கு ஒரு வந்து அமிர்தமா, அதாவது அமிர்தமா வந்திருக்குது நம்ம குட் பேட் அக்லி டீம் கிட்ட இருந்து வந்திருக்கிற ஒரு அறிவிப்பு. ஆமாங்க, அஜித் சாரோட வந்து மேனேஜரா இருக்கட்டும், பிளஸ் வந்து குட் பேட் அக்லி டீமோட ப்ரொடக்ஷன் சைடா இருக்கட்டும், பிளஸ் டிரெக்டரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து போட்டிருக்கிற ஒரே ட்வீட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் மாமே. ஆமாங்க, இந்த வார்த்தை, இந்த மாமேன்ற வார்த்தை தான் நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா எல்லா சோசியல் மீடியாஸ்லயும் ட்ரெண்டிங்கா இருக்கு. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், அஜித் சார் கிட்ட வந்து எதுனா ஒரு வார்த்தை வந்து அப்படியே வந்து ட்ரெண்டிங் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். உங்களுக்கு கடவுளே அஜித்தே இருக்கட்டும், கடவுளேக்கு அஜித்தேக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஜித்தை செல்லமா கூப்பிடுறது எல்லாமே வந்து தலன் தான் கூப்பிடுவாங்க. அந்த தலன்ற வார்த்தை எங்க இருந்து வந்துச்சுன்னா ஒரு படத்துல இருந்து தான் வருது. உங்களுக்கே நல்லா தெரியும், 2001ல வந்து தீனா படம் ரிலீஸ் ஆச்சு. தீனா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தலன்ற வார்த்தையை வந்து எவ்வளவு பேர் யூஸ் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. உண்மையிலே நிறைய பேர் அவ்வளவு யூஸ் பண்ணியிருக்கவும் மாட்டாங்க, அவ்வளவு ட்ரெண்டிங்லயும் அந்த வார்த்தை இருந்திருக்காது. பட் 2001 தீனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு எல்லாருமே அந்த தலன்ற வார்த்தையை வச்சுதான் அஜித்தையும் அழைச்சாங்க. பிளஸ் கூட இருக்கிற நண்பர்களா இருக்கட்டும், ஒரு லீடரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து வா தலை, வர்த்தா தலை, எப்படி இருக்கிற தலை, என்ன பண்ற தலை, இந்த தலைன்ற வார்த்தையை ட்ரெண்டிங் ஆக்கி விட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா அஜித் சாரோட தீனா படம் தான். உதாரணத்துக்கு அந்த படத்துல ஒரு டைலாக் இருக்கும், டேய் தலை இருக்கும் போது வால் ஆடக்கூடாது. இந்த வார்த்தை அப்படியே வந்து ட்ரெண்டிங்கா போச்சு. இது வரைக்குமோ ஒரு சீனியர் இருக்கும்போது ஒரு ஜூனியர் வந்து ஆடினாங்கன்னா இந்த டைலாக் தான் பேசுவாங்க, டேய் தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது, ஒழுங்கா இரு. சோ இந்த மாதிரி ட்ரெண்டிங் லிஸ்ட வந்து உருவாக்கி விட்டவர் எப்பவுமே அஜித் சார். அவருடைய படங்கள்ல வர ஏதாவது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மக்கள் மனசுல நின்றுடும், ஒரு ட்ரெண்டிங்காகவும் ஆயிடும். இப்ப தலை அதுக்கப்புறமா எங்க வந்துச்சு, உங்களுக்கு அட்டகாசம் படத்துல வந்திருக்கும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏகன் படத்துல வந்திருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த தலை போல வருமா, அது வந்து அஜித்தோட பிராண்டாவே மாறிச்சு. ஆனா நம்ம அஜித் சார் என்ன சொல்லிட்டாரு, என்னை எவனும் தலைன்னு கூப்பிடாத. ஏன்னா அஜித் சாரை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த புகழ்ச்சிலாம் வந்து ஏத்துக்காத ஒரு மனிதர் தான் நம்மளுடைய அஜித் சார். என்ன தலைன்னு கூப்பிடாத, என்ன கடவுளேன்னு கூப்பிடாத, என்ன வெறியும் அஜித் குமார்னு கூப்பிடு, இல்ல அஜித்துன்னு கூப்பிடு, இல்ல ஏகேன்னு கூப்பிடு, என்னை என் பேர் வச்சு மட்டும் கூப்பிடு அப்படின்னு சொன்னனால பாதி பேர் இப்ப இந்த தலைன்ற வார்த்தை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்காங்க. பட் இருந்தாலும் என்னங்க செய்யுது, நம்ம நார்மல் மனுஷன் தானே, நம்ம அஜித் சாரை வந்து தலை தலைன்னு கூப்பிட்டு பழகுனால நம்ம இந்த வீடியோல அவரை தலைன்னு தான் பேச போறோம், வேற வழி நமக்கு கிடையாது. ஏன்னா என்னால அஜித் சார் அஜித் சார்ன்னு சொல்ல முடியல, தலைன்னு சொல்றதா எனக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கு, ஈஸியா இருக்கு. சோ இப்போ அஜித் சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து, அஜித் சாரோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லைங்க, சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து ரொம்ப ஒரு மன துக்கத்துல இருந்துச்சு. என்னடா ஒரு மிகப்பெரிய ஹீரோவோட படம், அதை வந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு வரப்போகுது இந்த விடாமுயற்சி, இதை வச்சு மக்களும் செலிப்ரேஷன் பண்ணணும், பிளஸ் நம்மளும் ஒரு வருமானத்தை பார்த்துடலாம் அப்படின்ட்டு சினிமா இண்டஸ்ட்ரியே வெயிட் பண்ணிட்டு இருந்த வேலை தான் இந்த விடாமுயற்சியோட போஸ்ட்பான் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தையும் ஏற்பட்டுருச்சு. இப்போ ஒண்ணு இல்லைங்க, இதோட இதை பாத்தீங்கன்னா அந்த ஒரு படம் விடாமுயற்சின்ற ஒரு படம் அப்படி செட்பேக் ஆன உடனே ரேஸுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு 10 படம் வந்துருச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும், விடாமுயற்சி வந்து அந்த டேட்டை போஸ்ட்பான் பண்ணாத வரைக்கும் வேற எந்த படமே வாய் மூச்சை கூட திறக்கல. ஏன்னா அஜித் சார் படம் வருது, அதுகிட்ட எங்கன்னா நம்ம கம்பீட் பண்ணுறது, போட்டி போடுறது, நம்ம அப்புறமா ஒதுங்கி போய் ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணலாம் தான் இருந்தாங்க. வெறும் கேம் சேஞ்சர் மட்டும்தான் பொங்கலுக்கு வரப்போறதா சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு விடாமுயற்சின்ற ஒரு படம் போஸ்ட்பான் ஆன உடனே நிறைய படம், கிட்டத்தட்ட 10 to 12 படம் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிறது. சோ உண்மையாலேயே சொல்றோம், அஜித் சார் கடவுள் தான். அந்த ஒரு கடவுள் வந்து ஒரு 12 படத்துக்கு வந்து வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா ஃபெஸ்டிவல் சீசன்லங்க உங்களுக்கு நார்மல் டைம்ல இந்த சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் ரிலீஸ் ஆனா ஓடுமா அப்படின்றத தாண்டிலும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன்ல ரிலீஸ் ஆனா ஒரு கொஞ்சமாச்சும் ஓடிடும். ஓடாத படங்கள் கூட ஓரளவுக்கு ப்ராஃபிட் எடுத்து கொடுத்துரும். Because families வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு போற ஒரு காலகட்டங்கள் இது. இந்த பொங்கல் சீசன்லாம் எங்கன்னா ஃபேமிலிஸோட போவாங்க, ரிலேஷன்ஸோட என்ஜாய் பண்ணும்போது மோஸ்ட்லி அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது ஒண்ணு பீச் இல்ல சினிமாஸ். பீச்சுக்கு போகாத கேரக்டர்ஸ் ஃபேமிலிஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா சினிமாஸ்க்கு வந்துருவாங்க. சோ சாதா படமா இருந்தாலும் சரி, மக்கள் ஆடியன்ஸ் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக வச்சு ஓட வச்சிருவாங்க. சோ அஜித் சார் உண்மையிலேயே பாத்தீங்கன்னா ஒரு கடவுளாக மாறி 12 படத்தை வாழ வச்சிருக்கிறாரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ இந்த பேரதிர்ச்சியில இருந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் பேரதிர்ச்சியில இருந்த நம்ம அஜித் சார் ஃபேன்ஸுக்கும் இப்பதாங்க ஒரு வந்து ஒரு ஒளி, டேய் நம்ம கண்ணுல வந்து ஒரு ஒளி தெரியுதா அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து குட் பேட் அக்லி டீம் விட்டு இருக்காங்க. ஏப்ரல் 10 நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 100% குட் பேட் அக்லி வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு 2 மந்த்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அறிவிப்பை வந்து விட்டு இருக்காங்க. அதுவும் அந்த டைட்டில்லே போட்டிருக்காங்க, ஏப்ரல் 10 ரிலீஸ் மாமே குட் பேட் அக்லி. அந்த மாமேன்ற வார்த்தை இந்த படத்துக்கு அப்புறமா ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகும்னு நினைக்கிறோம். உங்களுக்கே நல்லா தெரியும், மாமேன்றது நம்ம நார்மலா யூஸ் பண்ற வேர்ட்ஸ் தான். பட் இதுக்கப்புறமா இதோட ட்ரெண்டிங் எப்படி மாற போகுது அப்படின்றதுதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ 100% ஏப்ரல் 10 குட் பேட் அக்லி வரப்போகுது அப்படின்றத எல்லாருமே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே நல்லா தெரியும். விடாமுயற்சிக்கு அப்புறமா நம்ம வந்து மோஸ்ட் ஆன்டிசிபேட்டட் மூவின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குட் பேட் அக்லி தான். ஏன்னா அஜித் சாரோட 3 லுக்கு, 3 டிஃப்ரெண்ட் கெட்டப்ஸ், ஒரு நல்லவன், ஒரு கெட்டவன், ஒரு கேடு கெட்டவன் அப்படின்ற மாதிரி ஒரு இதுலதான் இந்த படம் வந்து வந்திருக்கு. இந்த படத்தை யார் எடுக்கிறாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஆதிக் சார் அவர் வந்து மார்க் ஆண்டனில எப்படி ஒரு சக்கே போடு போட்டாரு அப்படின்றதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த காலத்துக்கு ஏற்ப அந்த டைம் டிராவலிங்கையும் வச்சு ஒரு அழகா வந்து நம்ம எஸ்.ஜே. சூர்யா சார் கிட்ட இருந்தும் சரி, ஒரு விஷால் கிட்ட இருந்தும் சரி, எப்படி ஒரு நடிப்பை வாங்க முடியுமோ அந்த ஒரு நடிப்பை வாங்கி அதற்கான கதைக்களத்தை, டைம் டிராவலிங் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறது ரொம்ப மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா ஒரு சின்ன தடுமாற்றம் இருந்தாலும் அந்த கதையே வந்து சொதப்பி விட்ட மாதிரி ஆயிடும். அந்த டைம் டிராவலிங் கான்செப்ட்ஸே வச்சு அழகா தன்னுடைய திறமை தான் சொல்லணும். அது வந்து ஆதிக் சாரோட திறமை தான். அந்த திறமையை வச்சு அருமையா ஷூட் அவுட் பண்ணியிருக்காரு. சோ அவரு வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும் ஒண்ணு. பிளஸ் அந்த டிரெக்டர் தான் இப்போ நம்ம அஜித் சாருக்கு இந்த 3 விதமான கெட்டப்ல குட் பேட் அக்லி நம்ம அஜித் சாருக்கு சொல்லவே தேவையில்ல. ஏற்கனவே வந்து அந்த நெகட்டிவ் ஷேட் போட்ட ரோல் வந்து அருமையா ஒர்க் அவுட் ஆகும் அஜித் சாருக்கு. அவர் வந்து நீங்க மங்காத்தாலே பார்த்திருக்கலாம், போலீஸ் கேரக்டர் தான், பட் இருந்தாலும் லாஸ்ட்ல வந்து ஒரு வில்லன் ஷேடை கொடுத்து சூப்பரா முடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கிற ஒரு நேர்த்தியான கதையை தான் வந்து நம்ம ஆதிக் சார் வச்சுட்டு இருப்பாரு. அதனாலதான் குட் பேட் அக்லினும் போட்டுட்டு டைட்டிலையும் உங்களுக்கு ரிவீல் பண்றாங்க. கண்டிப்பா நல்லவனாவும் இருப்பான், கெட்டவனாவும் இருப்பான். இதுல வந்து ஒரு ஒரு அஜித் சாரை வந்து நீங்க ஒரு நெகட்டிவ் ஷேட்லயும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்திருக்காங்க. மியூசிக்கும் சக்க போடுதா போட போது. இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா எல்லா மியூசிக் டைரக்டரோட ஜிவி பிரகாஷ் வந்து அருமையாவே பின்னி பெடல் எடுத்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருந்து வாங்குற திறமைய வந்து ஆதிக் சாருக்கு இருக்கு. அஜித் சார் படத்துக்கும் வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிவி பிரகாஷ் வந்து மியூசிக் போட்டிருக்காரு. சோ அவங்களோட காம்பினேஷன்ஸும் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயினா வந்து திருப்பியும் நம்ம த்ரிஷா மேம் தான் இருக்காங்க. விடாமுயற்சியிலையும் பாத்தீங்கன்னா த்ரிஷா மேம் தான், குட் பேட் அக்லிலையும் பாத்தீங்கன்னா த்ரிஷா மேம் தான். சோ இது என்னமோ பார்ட் 1 பார்ட் 2 கண்டினியூட்டி மாறி இருக்கிற மாதிரி தெரியும். பட் சப்ஜெக்ட்ஸ் வந்து கதை களம் கம்ப்ளீட்டா வேறன்றனால Good Bad Ugly is going to rock. ஒண்ணுமே பாருங்க, 2 மாசம் தான் இருக்கு. இப்ப ஜனவரி பொங்கல் வந்துருச்சுன்னா பிப்ரவரி வந்து பிப்ரவரி 28 நாளோ 29 நாள் தான் உங்களுக்கு. மார்ச் ஒரு மாசம் இருக்கு, அவ்வளவுதான். இந்த 2 மந்த்ஸ் டைம்ல, 2 months 2.5 months டைம்ல அஜித் ஃபேன்ஸ் வந்து வச்சு செலிப்ரேட் பண்ண போறாங்க இந்த குட் பேட் அக்லியோட. இன்னுமே இல்ல, இன்னும் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு சிங்கிள் பிட் போஸ்ட் தான் விட்டுருக்காங்க. இன்னும் வந்து உங்களுக்கு டீசர் வரும், இதுக்கப்புறமா வந்து ட்ரெய்லர் வரும், இதுக்கப்புறமா நடுவுல சாங்ஸை ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த படத்தோட இது ஒரு வகையில போயிட்டு இருக்கும்போது இன்னொரு சைட்ல நமக்கு விடாமுயற்சி அப்டேட்டும் வரும். இப்போ கண்டிப்பா விடாமுயற்சி உங்களுக்கு குட் பேட் அக்லி வந்து ஏப்ரல் 10 ரிலீஸ் ஆகுதுன்னா விடாமுயற்சியை கண்டிப்பா பிப்ரவரியில ரிலீஸ் பண்ணியே ஆவாங்க. ஏன்னா பிப்ரவரியில ரிலீஸ் பண்ணாதான் ஒரு 30 டேஸ் டைம் பீரியட்ல ஓடிடில வரும். அதுக்கப்புறமா வந்து குட் பேட் அக்லி ரிலீஸ் பண்ண முடியும். சோ விடாமுயற்சி டீமும் ஒரு சைடு வந்து ஹெவியா ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த படத்துக்கான சில சிக்கல்களையும் சில பிரச்சனைகளையும் அவங்க சார்ட் அவுட் பண்ணிட்டு எப்படியாச்சும் இந்த படத்தை பிப்ரவரிக்குள்ள நம்ம ரிலீஸ் பண்ணிடணும், ஐ மீன் பிப்ரவரி செகண்ட் வீக் தேர்ட் வீக் உள்ள ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு விடாமுயற்சி டீம் விடாமுயற்சியாவே வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். சோ இப்போ அஜித் ஃபேன்ஸ் வந்து விடாமுயற்சி நீ இப்போ வா, எப்படா கூட வா, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நாங்க வந்து இந்த குட் பேட் அக்லியை வச்சு கொண்டாட போறோம். ஏன்னா அஜித் சார் படத்தை பொறுத்த மட்டும் எப்போ வேணாலும் வரட்டும், அதை கொண்டாட அஜித் ரசிகர்கள் நாங்கள் ஆல்வேஸ் வெயிட்டிங்.